சில பயிற்சிகளை நம்முடைய அன்றாட வாழ்வில் செய்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு நோயுமே வராது. அதாவது எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை மட்டும் கிடையாது, குடல் சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி இதயம், நுரையீரல், கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள் கூட நம்மை அண்டாது. அப்போ அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த பயிற்சிகள் என்ன? அந்த பயிற்சிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எளிமையான பயிற்சிகள், கஷ்டப்பட வேண்டியதே கிடையாது. ஒருவேளை நான் இப்போ சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த எளிமையான பயிற்சிகளை கூட உங்களால் செய்ய இயலவில்லை, இந்த எளிமையான பயிற்சிகளை கூட உங்களால் செய்ய முடியலை அப்படின்னா அப்போ உங்கள் உடம்புல ஏற்கனவே பெரிய பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 35 வயசு ஆயிடுச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக நம்ம பயிற்சிகள் செய்கிறதுல வந்து ஆர்வம் காட்டணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி இந்த பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா எளிமையான பயிற்சிகள் தான். அந்த பயிற்சிகள் என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம், வரக்கூடிய வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். காலுக்கான பயிற்சி நம்மளுடைய டோ மூமெண்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு 40 செஞ்சாவே போதும். இப்போ பாருங்கள் காலை. இதனால என்ன நன்மை அப்படின்னா நம்ம எளிமையாக வந்து நடக்க முடியும். நடக்கும்போது அந்த கிரவுண்ட் ஃபோர்ஸுன்னு சொல்லுவோம், தரையில் போயிட்டு நம்ம விரல் படுறதுனால தான் நம்ம அழகாக நடக்க முடியும். இல்லை அப்படின்னா பின்னங்காலில் நடப்போம், தடுமாறுவோம். அப்போ எப்போவுமே நம்ம நட நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சி செஞ்சுக்கணும். அதே மாதிரி கீழே பாதத்துக்கு வந்து தேவையான ரத்த ஓட்டம் வந்து சரியாக கிடைக்கும். இதனால் வந்து காலுக்கு கீழே வந்து பல பிரச்சனைகள் வருவது தடைபடும். அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னா ஆங்கிள் ஜாயிண்ட் மூமெண்ட். நீங்கள் இதுக்கு பேர் வந்து ஃப்ளாண்டார் ஃப்ளெக்ஷன், டார்சி ஃப்ளெக்ஷன் சொல்லுவோம். இது மாதிரி நீங்கள் டெய்லி பயிற்சி பண்ணிக்கிட்டீங்க, அதாவது இந்த ஸ்மால் ஜாயிண்ட்டுனாவே 40 பயிற்சி பண்ணாவே போதும். இது மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆங்கிளை இது மாதிரி இயக்கிட்டு பயிற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காஃப் மசில்ஸு, அதே மாதிரி வந்து நம்மளுடைய டார்சிஃப்ளெக்ஷன் மசில்ஸு சொல்லுவோம், அதாவது ஃப்ளெக்ஷன் மசில் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக ஒர்க் ஆகும்.
இந்த டிபியாலிஸ் ஆன்டீரியர் மசில்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நல்லா ஒர்க் ஆகும். இது மாதிரி அது நல்ல பவர் கிடைக்கிறதுனால நம்மளோட இதயம் வந்து நல்லா வேலை செய்யும். ஏன்னா காஃப் மசில் தான் வந்து நம்மளுடைய இரண்டாவது இதயம். நீங்கள் வந்து இது மாதிரி பயிற்சி பண்ணுறது வந்து நீண்ட தூரம் நடக்கிறதுக்கு சமம். நடக்க முடியாதவங்க கூட இதை மாதிரி பண்ணிக்கலாம். நான் சொல்லித்தர பயிற்சி எதுக்குன்னா, 35 வயசு வந்துட்டால் நம்ம கண்டிப்பாக பயிற்சி பண்ணியே ஆகணும். அதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண முடியாது. நம்ம 16 18 வயசுலேயே எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணணும், வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். பண்ணலை. ஆனால் இப்போ 35 வயசு ஆயிடுச்சு. இனி நோய்கள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு பிரச்சனையாக நமக்கு உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிடும். அதை நம்ம தடுக்கிறதுக்கு இது மாதிரி பயிற்சிகள் வந்து ஒரு 40 ஆங்கிள் மூமெண்ட் செஞ்சுக்கிட்டாவே போதும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆங்கிள் ஜாயிண்ட்டு, இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டில் வந்து 7 போன்ஸ் இருக்குது. அது வந்து இர்ரெகுலர் போன்னு சொல்கிறது. நம்ம வந்து அது கரெக்டான அமைப்பில் இருக்காது. இந்த போன் வந்து நம்ம சரியாக அதனுடைய பொசிஷனில் இருக்கணும். அதே நேரம் ஆங்கிள் மூமெண்ட் நல்லா இருக்கணும். முழங்காலோட பவரும் நல்லா இருக்கணும்னா கூட இந்த பயிற்சி முக்கியம். ஏன்னா முழங்கால் வந்து டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிறது, அதை கரெக்ட் பண்ணுறது கூட இந்த மூமெண்ட் வந்து அவசியம். அதனால் நீங்கள் ஆங்கிளில் வந்து இது மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கணும். எத்தனை முறைனா 40 முறை ரொட்டேட் பண்ணிக்கிட்டாவே போதும், மிகப்பெரிய ரிசல்ட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பயிற்சி வந்து நீங்கள் நேராக படுத்துக்கிட்டு ஒரு பில்லோவை வந்து உங்கள் முழங்காலுக்கு கீழே வச்சுக்கணும். அப்படியே கம்ப்ரெஸ் பண்ணி காலை தூக்க வேண்டியது தான். இது மாதிரி நீங்கள் வந்து காலை லிஃப்ட் பண்ணி ஒரு 40 பயிற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல முழங்காலுக்கு சர்க்குலேஷன் வந்து நல்லா கிடைக்கும். பார்த்துக்கங்க. இது மாதிரி ஒரு 40 செஞ்சுக்கோங்க. இது வந்து முழங்காலோட ஸ்ட்ரென்த்து சர்க்குலேஷன் வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி வந்து ஒரு 40 மூமெண்ட் வந்து நீங்கள் செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பாருங்கள், அடுத்த பயிற்சி நம்ம தலானியை எடுத்துடலாம். இப்போ நம்ம தலானியை எடுத்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், உங்களுடைய காலை லேசாக லைட்டாக ஒரு 30 டிகிரி லெவலுக்கு மேலே கீழே ஏற்றி இறக்கலாம். கீழே டச் பண்ண வேண்டியது கிடையாது. இது மாதிரி 1 2 3, அதாவது ஹிப் ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் இந்த எக்ஸசைஸு இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அருமையான ஒரு சர்க்குலேஷன் வந்து நம்மளுடைய ஹிப் ஜாயிண்ட்டுக்கு கிடைக்கும். இது மூலமாக நம்ம நடக்கும்போது அந்த ஜாயிண்ட்டு ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும், நல்லா பவராகவும் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு காலுக்குமே தனித்தனியாக என்ன பண்ணணும், இது மாதிரி வந்து ஒரு 40 பண்ணிக்கிட்டாலே போதும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு தொட்டி மாதிரி போட்டு என்ன ஸ்லிங் எக்ஸசைஸு இப்படி தூக்கி ஒரு காலை போட்டுடணும். போட்டுட்டு இது மாதிரி அப்டக்ஷன் அடக்ஷன் இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு 40லேருந்து 90 வரையும் செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து தொட்டி போடலைன்னா 40 செஞ்சால் போதும். தொட்டி போட்டிங்கன்னா 90 பயிற்சி இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது முன்னால் என்ன ஆகும்னா நல்லா உங்களுடைய ஹிப்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், நல்ல சர்க்குலேஷன் கிடைக்கும். இதுவும் நீங்கள் ரொம்ப தூரம் நடக்கிறதுக்கு சமமான ஒரு பயிற்சி. இது தனித்தனியாக ஒவ்வொரு காலுக்கும் இது மாதிரி வந்து நம்ம 90 வரை இது மாதிரி பயிற்சி பண்ணிக்கலாம். சும்மா பண்ணிடாதீங்க. நீங்கள் ஒரு தொட்டி மாதிரி போட்டு ஸ்லிங் மாதிரி வச்சு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பயிற்சி பார்த்தீங்கன்னா கம்பைன்டு ஹிப் மூமெண்ட்டுன்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா டோட்டல் உங்கள் லெக்கை மடக்கி நீட்டணும். இது வந்து கம்பைன்டு ஹிப் மூமெண்ட். இது மாதிரி நீங்கள் ஒரு 40 செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முழங்காலும் இயங்குது, ஆங்கிளும் இயங்குது, அதே மாதிரி ஹிப் ஜாயிண்ட்டு நல்லா ஒர்க் ஆகும். அப்போ நல்லா ஹிப்பு வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும். அந்த இடுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து சரியாக கிடைக்கும். போன் ஸ்ட்ரென்த்தும் வந்து நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒரு 40 பண்ணிக்கிட்டால் போதும், அதுக்கு மேலே பண்ண வேணாம். மிக மிக நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு காலையும் மடக்கிக்கிட்டு நீங்கள் அப்டக்ஷன் அடக்ஷன் இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 40 மூமெண்ட்டு, அதிகபட்சம் 60 வரை நம்ம கொடுத்துக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நம்ம இடுப்பு வந்து நல்லா அருமையாக செயல்படுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதனால் நம்மளால் நீண்ட தூரம் நடக்க முடியும், காலுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி தேவையான ரத்த ஓட்டம் வந்து நம்ம மூளைக்கும் காலுக்கும் போயிட்டு வர ஆரம்பிக்கும் இந்த கால் பயிற்சி முழுவதுமே செய்யும்போது. இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு 60 வரையும் செஞ்சுக்கலாம். முடியாதவங்க ஒரு 40 செஞ்சுக்கலாம். அதன் பிறகு கொஞ்சம் 35 வயசு தான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கையை அப்படி வச்சுக்கிட்டு நல்லா பெல்விக் பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். இப்போது நல்லா உங்கள் பெல்விக்கை எவ்வளவுக்கு மேலே லிஃப்ட் பண்ண முடியுமோ லிஃப்ட் பண்ணுங்க.
இது மாதிரி ஒரு 10 எண்ணுங்க வைங்க. அதே மாதிரி இப்படி ஒரு வச்சுட்டு 10 எண்ணுங்க வைங்க. இது வாரத்தில் 3 முறை 3 மூமெண்ட் பண்ணால் கூட போதும், அவ்வளோ எஃபெக்ட்டு. இல்லை நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணணும்னா இது மாதிரி வந்து ஒரு 30 to 40 வரையும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பயிற்சி. இல்லை அப்படின்னா நீங்கள் இது மாதிரி பெல்விக் பிரிட்ஜ் பண்ணாவே போதும். 10 செகண்ட் ஹோல்டு பண்ணி வைங்க, அருமையாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து காலுக்கு ஹிப்புக்கு உள்ள பயிற்சி, மிக மிக நல்லது. இப்போ நம்ம கைக்கு எப்படி பயிற்சி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம உடம்போடு ஒட்டி வச்சுக்கிட்டு உங்கள் விரல் நல்லா மடக்கி ஒரு 10 எண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் எல்லா விரலையும் நல்லா மடக்கி 10 எண்ணுங்க, அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு 30 முறை செஞ்சுக்கலாம். இது மாதிரி செய்யும்போது நல்ல விரலுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அதன் பிறகு அதே மாதிரி வச்சு உடம்போட ஒட்டி வச்சுக்கிட்டு உங்கள் முழங்காய் இப்படி தூக்காமல் இப்படியே ஒரு 90 மூமெண்ட்டு எல்போ ஜாயிண்டோட ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் இது மாதிரி ஒரு 90 முறை நீங்கள் ஸ்பீடாக எவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் கொடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முழங்கை வலியோ, அதே மாதிரி வந்து வெயிட்டை தூக்கும்போதோ எந்த பாதிப்புகளும் வராது. நல்ல பவராக இருக்கும் ஜாயிண்ட்டு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதே மாதிரி வச்சுக்கிட்டு சுப்பினேஷன் புர்னேஷன் சொல்லுவோம் இந்த பயிற்சி. இது மாதிரி நல்லா உங்கள் கையை வெளியில் எடுத்து உள்ளே கொண்டுட்டு போங்க. இந்த சுப்பினேஷன் புர்னேஷன் மூமெண்ட்டை வந்து ஒரு 40 செஞ்சாலே போதும். ரொம்ப ஒரு எஃபெக்டிவான எக்ஸசைஸ் இது. அதே மாதிரி உங்களுக்கு ரிஸ்ட்டு, நம்ம ரிஸ்ட்டு ஜாயிண்ட்டு எப்படியெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ரிஸ்ட்டில் வந்து மொத்தம் வந்து 8 கார்பல் போன்ஸ் இருக்குது. இந்த கார்பல் போன்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகணும். ஏன்னா இந்த கார்பல் போன்ஸ் எல்லாம் வந்து இர்ரெகுலர் போன், ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். அப்போ அந்த கார்பல் போன் வழியாக நரம்பு போகுது, அதே மாதிரி பிளட் வெசல் போகுது. அப்போ இதெல்லாம் நல்லா வேலை செய்யணும், நல்லா அது பொசிஷனில் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுடைய ரிஸ்ட்டுக்கு வந்து இது மாதிரி ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் வந்து ஒரு 30 மூமெண்ட்லேருந்து 40 வரையும் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி லைட்டாக ஒரு ரொட்டேஷனும் பண்ணிக்கலாம். இது ஒரு 30 முடிஞ்சால் இது மாதிரியும் ஆப்போசிட்டாகவும் clock wise anti clock wise நம்ம இது மாதிரி நம்ம பயிற்சி பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய ஃபிங்கரை வந்து நல்லா இது மாதிரி ஒரு பயிற்சியும் நீங்கள் பண்ணிக்கலாம்.
இப்போ இது மாதிரி ஃபிங்கர் அப்டக்ஷன் அடக்ஷன் அப்படி மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அருமையான சர்க்குலேஷன் வந்து உங்களுடைய விரல்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய அந்த மசில் ஸ்ட்ரென்த்து வந்து நல்லாயிருக்கும். நம்ம எதனா ஒரு பொருளை பிடிக்கிறோம், கிரிப்பிங் கிராஸ்பிங் சொல்கிறோம்ல, இந்த கிரிப்பிங் கிராஸ்பிங் மூமெண்ட் வந்து அருமையாக இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம தம்புக்கு மட்டும் இது மாதிரி தம்பை வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி தம்பு எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு மொபிலிட்டி கிடைக்கும் நம்மளுடைய தம்புக்கு. இது மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஓகே, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கையை ப்ரோன் பண்ணி நல்லா அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே உங்கள் நோஸ் வரை லிஃப்ட் பண்ணுங்கள். அப்புறம் அப்படியே கீழே கொண்டு வாங்க. இதை நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் செய்யுங்க, நல்லது. இல்லை உங்களுக்கு தோள்பட்டை வலிக்குது, ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா செய்ய முடியாது. மற்றபடி எல்லாருமே இந்த பயிற்சியை வந்து எவ்வளோ ஸ்பீடாக வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அருமையாக செய்ய முடியும். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஷோல்டர்ன்றது வந்து ஒரு டைனமிக் ஜாயிண்ட்டு. அப்போ 4 ஜாயிண்ட்டு சேர்ந்தது தான் இந்த ஷோல்டர். அப்போ இந்த 4 ஜாயிண்ட்டுமே ஒரே டைம் ஒர்க் ஆகும். அதனால் உங்களுக்கு நல்ல ஷோல்டர் ஸ்ட்ரென்த் ஆகும். அதே மாதிரி கழுத்து வலி இது மாதிரி பிரச்சனைகளும் வராது. இது வந்து இந்த பயிற்சி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. தோள்பட்டை வலினால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க. இந்த தோள்பட்டை வலி வந்துட்டாவே அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கூட வலியோடு தான் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு மோசமானது ஷோல்டர். அதனால் நல்லா நீங்கள் இந்த ஷோல்டர் பயிற்சி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே வராது. உங்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கழுத்தை சுற்றி கிடைக்கும். அதுமாதிரி தோள்பட்டை ஜாயிண்ட்டை சுற்றியும் கிடைக்கும் உங்களுக்கு. இது ஒரு நல்ல ஒரு பயிற்சி. நீங்கள் எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் நீங்கள் பண்ணி ஸ்ட்ரென்த்து பண்ணிக்கலாம் உங்கள் ஷோல்டரை. பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து ஸ்டெர்னோகிளாவிகுலர் ஜாயிண்ட்டு நம்ம நெஞ்சுக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி அக்ரோமியோ கிளாவிகுலர் ஜாயிண்ட்டு நம்ம தோள்பட்டை மூட்டுக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி வந்து கிளீனோ ஹியூமரல் ஜாயிண்ட், இதுதான் நம்ம தோள்பட்டை மூட்டை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது கூட சேர்ந்து வந்து பின்னாடி வந்து ஸ்கேபுலோ தொராசிக் ஜாயிண்ட்டு, தொராசிக் போன் இருக்கு இல்லையா, அதுவும் அந்த முக்கோணமாக இருக்கும்ல ஸ்கேபுலா, அந்த தட்டை போன், அந்த இதுவும் வந்து அதுவும் ஒரு ஜாயிண்ட்டு. அது நல்லா ஒர்க் ஆகும்போது உங்களுக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து அந்த இடத்துக்கு சரியாக கிடைக்கும். இது வந்து ஒரு 90 வரையும் நம்ம செஞ்சுக்கலாம். அருமையான பயிற்சி இது. அதன் பிறகு உங்களுக்கு கழுத்துக்கு வந்து ஒரு பயிற்சி கொடுத்துக்கலாம். ஒன்று, நேராக படுத்துக்கிட்டு உங்களுடைய தாடையை கொண்டு போய் எங்கே ஒட்டலாம், ஷோல்டரில்.
இது மாதிரி நீங்கள் 30 செஞ்சுக்கலாம், போதும். நம்ம கழுத்து ரொட்டேஷன் நல்லா கிடைக்கிறதுனால நல்ல கழுத்துக்கு சர்க்குலேஷன் கிடைக்கும், மசில் ஸ்ட்ரென்த்தும் கூடும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் கையை நல்லா கோர்த்து வச்சுக்கிட்டு தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. தலைக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு உங்களுடைய காதுக்கு மேலே உங்கள் கட்டை விரலை கொண்டு வாங்க. இப்போ தம்பை வந்து காதுக்கு மேலே கொண்டு வந்த பிறகு நீங்கள் மேலே பார்க்கணும், உங்களுக்கு பின்னாடி பார்க்குற மாதிரி மேலே பார்க்கணும் கண்ணு. அதே மாதிரி வச்சுக்கிட்டே கண்ணு திரும்ப கீழே வரக்கூடாது, மேலேயே வச்சுக்கிட்டு லைட்டாக அப்படியே எந்திரிச்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு 10 செஞ்சீங்கன்னா போதும். உங்களுடைய தொராசிக் ஜாயிண்ட், அதாவது என்ன சொல்கிறது, T2 spine வந்து நல்லா நார்மலாக இருக்கும். T2 ஸ்பைனில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா அது ஃப்ரீ ஆகிடும். அதனால் நம்ம கழுத்துக்கு மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து சீராக செயல்படும். அதே மாதிரி வந்து உங்களுடைய தொராசிக் ஸ்பைன், அதை சொல்கிற என்ன சொல்கிறது, அந்த தொராசிக் ஸ்பைன் வந்து கரெக்டான ஒரு அலைன்மெண்ட்டில் இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு கழுத்து பிரச்சனைகள் எதுவும் வராது. தொராசிக் கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் படுத்து தூங்குனீங்கன்னா ஏதோ நம்மளை எழுப்பி விடுற மாதிரி இருக்கும். T2 ஸ்பைனில் கம்ப்ரெஷன் இருந்துச்சுன்னா சரியான தூக்கம் வராது. அப்போ பயத்தில் ப்ரெஷரே ஏறிடும். அதனால் இந்த பயிற்சி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்ணு கீழே வரக்கூடாது. ஒரு 10 கொடுத்தா போதும். இது வந்து ஒரு பெஸ்ட்டு எக்ஸசைஸ். காமனாகவே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சொல்லிக் கொடுக்குற பயிற்சிகள் நீங்கள் என்ன கம்ப்ளைண்ட்டோ அதை ஒட்டி சொல்லிக் கொடுப்போம். நம்ம வந்து அந்த பயிற்சிகள் வந்து மோஸ்ட்லி நாங்கள் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது கிடையாது. இது வந்து காமனான பயிற்சி. இது பண்ணாவே நீங்கள் நட கூட நீங்கள் போக வேண்டியது கிடையாது. எல்லாமே இதிலே கவரேஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சைடு லைனில் படுத்துக்கிட்டு ஹிப்புக்கு மூமெண்ட் கொடுக்கலாம். இது மாதிரி படுத்துக்கிட்டு உங்கள் காலை இது மாதிரி லிஃப்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த சியாட்டிக் கம்ப்ரெஷன் இது போன்ற நரம்பு பிரச்சனைகள் வந்து வராது. அதே மாதிரி நம்மளோட ஹிப்போட இயக்கமும் வந்து அருமையாக இருக்கும். இது மாதிரி வந்து ஒரு 30 to 40 moment வந்து கொடுத்துக்கலாம். அதன் பிறகு நம்ம இது மாதிரியும் பயிற்சி நம்மளுடைய லம்பாருக்கு இது மாதிரி பயிற்சியும் கொடுத்துக்கலாம். ஒரு 10 எண்ணுங்க, ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்கள் முழங்கால் மட்டும்தான் தரையில் இருக்கணும், மற்றபடி எல்லாமே வந்து என்ன பண்ணணும், மேலே லிஃப்ட் ஆயிடணும். பாருங்கள், உங்கள் முழங்கால் மட்டும்தான் கீழே ஒட்டி இருக்கும். இது எல்லாத்தையும் மேலே கொண்டு போயிட்டு அது மாதிரி பெண்ட் பண்ணணும் நம்மளுடைய ஸ்பைனை. இது மாதிரி முதுகுக்கு பயிற்சி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பைன் வந்து நார்மலாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம ஸ்பைன் என்னைக்கு வந்து சுருங்குதோ அப்போ தான் எல்லா நோய்களும் வர ஆரம்பிக்குது நமக்கு. ஏன்னா ஸ்பைன் வழியாக தான் எல்லா ஸ்பைனல் நரம்பும் பிரிஞ்சு போயிட்டு சப்ளை பண்ணுது நம்ம உடம்புக்கு. அதனால் விசரல் ஆர்கானுக்கு அதை சப்ளை ஆகிறதுனால இது மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அருமையான ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து 35 வயசுக்கு மேலே உள்ளவங்க ஹெல்த்தியானவங்க தான் இது மாதிரி பண்ண முடியும். ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இது மாதிரிலாம் பண்ண முடியும். ஹெல்த்தியாக இருந்தீங்கன்னா இப்போயே ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது உங்களுக்கு. ஓகே, அடுத்ததாக உங்கள் கால் முட்டியை நல்லா மடக்கிக்கிட்டு இது மாதிரி நீங்கள் முதுகு பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல சர்க்குலேஷன் கிடைக்கும் நம்மளுடைய ஸ்பைனுக்கு. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பைனு ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸும் கூட. அடுத்ததாக நம்ம மூச்சு பயிற்சி பண்ணலாம். இது மாதிரி உட்காந்துக்கிட்டு சேரில் உட்காந்துக்கலாம், இல்லை பெட்டில் உட்காந்துக்கலாம். இது மாதிரி உட்காந்துக்கிட்டு உங்கள் ரெண்டு மூக்கு வழியாக அப்படியே ஸ்மூத்தாக அப்படியே ஸ்லோவாக அப்படியே ஏரை வந்து உள்வாங்கணும். அதுக்கப்புறம் அப்படியே வாய் வழியாக அந்த காற்றை வந்து வெளியில் விடணும். அது எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள்.
இது மாதிரி 30 முறை செய்யுங்க. அது மாதிரி நீங்கள் செய்யும்போது விசில் அடிக்கிற மாதிரி நல்லா ஃபோர்ஸாக வரணும் வெளியில் காற்று. உள்ள காற்றை நல்லா ரெண்டு மூக்கு வழியாக வாங்கி அப்படியே ஹோல்டு பண்ணிவிட்டு ஒரு செகண்டு அப்படி ஹோல்டு பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணணும், வெளியில் விடணும். அது மாதிரி பண்ணும்போது என்ன நடக்கும், ஒரு 30 பயிற்சி பண்ணால் மூளைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, நம்மளோட முக தசைகள் எல்லாமே அருமையாக வேலை செய்யும். அதே மாதிரி இது மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம பல்லுக்கு ஸ்ட்ரென்த்து, அதே மாதிரி வந்து நல்லா பேச்சு வந்து வரும். நான் அதே மாதிரி வந்து தொண்டையெல்லாம் நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா காது கூட நல்லா வந்து ஒர்க் ஆகும். மூளை டோட்டல் மூளைக்குமே நல்லா வந்து ஆக்சிஜன் போய் சேர்றதுனால அருமையான ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்காக என்முறை மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.